தமிழர்களின் வாழ்வில் ஆண்களின் வாழ்க்கை ஏழு பருவங்களாக பிரிக்கப்படுகிறது. இவை உங்கள் உடல், மனம் மற்றும் வாழ்க்கை முறையை எப்படி மாற்றுகின்றன என்பதை இப்போது பார்க்கலாம். ஒன்று முதல் பன்னிரண்டு வயது வரை பால் பருவம். இந்த பருவத்தில் குழந்தைகள் உலகத்தை கண்டறியும் வயதில் இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படும் அழகிய பருவம் இது. பன்னிரண்டு முதல் இருபத்து நான்கு வயது வரை கிளை பருவம். இளமை, ஆற்றல் மற்றும் கனவுகளை மெய்ப்பிக்கும் பருவம் இது. இது கனவுகளின் காலம். இருபத்து நான்கு முதல் முப்பத்து ஆறு வயது காணை பருவம். இந்த பருவத்தில் ஆண்கள் வாழ்க்கையின் முக்கிய பொறுப்புகளை ஏற்கத் தொடங்குகிறார்கள். முப்பத்து ஆறு முதல் நாற்பத்து எட்டு வயது மீளி பருவம். இது குடும்ப வாழ்க்கையின் உச்சநிலை. பொறுப்பும் நலனும் மிக உயர்வாக இருக்கும் பருவம். நாற்பத்து எட்டு முதல் அறுபது வயது மரவோன் பருவம். கடந்த பருவங்களின் சோதனைகளையும் வெற்றிகளையும் நினைவுகூரும் காலம். அறுபது முதல் எழுபத்தி இரண்டு வயது திரவோன் பருவம். அறிவு மற்றும் அனுபவத்தின் உச்சம். இதை சமூகத்துக்கு வழங்கும் பருவம். எழுபத்தி இரண்டு வயதுக்கு மேல் முதுமகன் பருவம். அமைதி மற்றும் ஆன்மீக வாழ்வின் அடைவு பருவம். இந்த ஏழு பருவங்கள் தமிழன் வாழ்க்கையின் அழகிய கட்டங்களை விளக்குகிறது. உங்கள் பருவம் எது? கமெண்டில் பகிரவும். மேலும் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.